வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கால் குற்றாலம் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுப்பணித்துறை கடைகளுக்குள் முறையான வடிகால் வசதி ஏற்படுத்தி வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏன்னா வடக்கு வாசல் வழியாக வரக்கூடிய ஓடையில் வரக்கூடிய தண்ணியும் பராமரிக்க முடியாதனால அதை அந்த பராமரிப்பு வந்து பிடபிள்யூடி பண்ணணும். பிடபிள்யூடி சரியா பண்ணாதனால அந்த லைன்ல வந்து தண்ணி போறதுக்கு வழி இல்லாம முட்டி வடக்கு வாசல் வழியாக மெயின் பஜார், கோயிலுடைய சன்னதி பஜார் மற்றும் கோயிலுக்குள்ளேயும் பெருகி போகுது. இது உடனடியாக இதனால வணிகர்களுடைய பொருட்களும் சேதப்பட்டு நிறைய பாதிப்பு உண்டாகுது. உடனடியாக இதை அரசு இதுக்கு தலையிட்டு பொதுப்பணித்துறை மூலமாக அந்த ஓடையை சீர் சீரமைத்து ஆழப்படுத்தி தந்தா அந்த பாதிப்பு வந்து எங்களுக்கு இருக்காது.
இதுவரைக்கும் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி வெள்ளத்தை நான் வந்து எனக்கும் வயசு ஐம்பது வயசு ஆகுது. இந்த வெள்ளத்தை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆர்ச்சி வரைக்கும் தண்ணி விழுந்ததெல்லாம் நான் இப்போ தான் கண் கூட பார்த்துருக்கேன். அதுக்கடுத்து பாலங்கள் இந்த மாதிரி கம்பிகள்லாம் அடிச்சு போனதையும் இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். இது வந்து எங்களுக்கு பேரிழப்பாக தெரியுது. இந்த பஜாரில் உள்ள வியாபாரிகளுக்கும் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கெல்லாம் தமிழக அரசு ஒரு சீரான நடவடிக்கை எடுக்கணும். அது தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
கடலூர் மாவட்டம் சிறகிழந்த நல்லூர் கிராமத்தில் ஏற்பட்ட மழை பாதிப்புகளை மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் நேரில் ஆய்வு செய்தார். சிறகிழந்த நல்லூரில் வெள்ள நீர் சூழ்ந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அப்பகுதி மக்கள் அடிப்படை வசதிகளின்றி தவித்து வந்த நிலையில் Thanthi TV வாயிலாக செய்தி ஒளிபரப்பானது. இந்நிலையில் ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் பாதிக்கப்பட்ட கிராமத்திற்கு நேரில் சென்று பொதுமக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தர அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கனமழை முன்னெச்சரிக்கையாக நெல்லை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான காரையாறு மாஞ்சோலை பகுதி மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பாபநாசம் அணை திறந்துவிடப்பட்டதால் காரையாற்றில் வசிக்கும் காணி இன மக்கள் பொருட்களை வாங்க சமவெளி பகுதிக்கு வந்து செல்ல முடியாது. இதேபோல மணிமுத்தாறு அணைக்கு மேலுள்ள மாஞ்சோலையிலும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கும் உணவு கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும் என்பதால் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், முதலுதவிக்கு தேவையான மருந்து பொருட்களை நெல்லை மாவட்ட நிர்வாகம் அனுப்பி வைத்துள்ளது. இதனை வனத்துறை துணை இயக்குநர் இளையராஜா தலைமையிலான வன ஊழியர்கள் ஆய்வு செய்ததுடன் வீடு வீடாக சென்று பாதுகாப்பாக இருக்குமாறும் அறிவுறுத்தினர். செம்பரம்பாக்கம் ஏரியில் உபரிநீர் திறப்பு மூன்றாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. மூன்று நாட்களாக மழை இல்லாததால் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் நேமம் ஆகிய ஏரிகளிலிருந்து வெளியேற்றக்கூடிய நீர் இரண்டாயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. இதையடுத்து உபரிநீர் வெளியேற்றம் ஆறாயிரம் கனஅடியிலிருந்து மூன்றாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஏரியின் நீர்மட்டம் இருபத்தி ஒன்று புள்ளி நாற்பது அடியாக உள்ளது. நீர்மட்டத்தை இருபத்தோரு அடியில் வைத்து கண்காணிக்க அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். நாகை நகராட்சி நீர்த்தேக்க தொட்டியில் குளோரின் சிலிண்டரில் கசிவை அடைக்கச் சென்ற தீயணைப்பு வீரர்கள் மயக்கமடைந்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது.
நாகை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் குடிநீரில் கலப்பதற்காக குளோரின் சிலிண்டர்கள் வைக்கப்பட்டுள்ளன. சில சிலிண்டர்கள் நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்படாத நிலையில் உள்ள நிலையில் ஒரு சிலிண்டரிலிருந்து வாயு கசிந்ததால் அப்பகுதி மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. தகவலறிந்து தீயணைப்புத் துறையினர் கசிவை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட போது தீயணைப்பு வீரர்கள் அகிலன், முனியப்பன் திடீரென மயக்கமடைந்ததால் சக வீரர்கள் அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக இருவரும் மீட்கப்பட்டு நாகை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பினர். தொடர்ந்து பயன்படுத்தப்படாத சிலிண்டர்களின் நிலை குறித்து ஆய்வு நடைபெறும் நிலையில் அவற்றை அப்புறப்படுத்துமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.